வணக்கம். Seetha's pages. நிறைய நம்ம வந்து நெகட்டிவான விஷயங்களையே கேள்விப்பட்டுட்ருக்கோம். ஸோ பாசிட்டிவாக ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். திடீர்னு ஒரு விஷயம், ஒரு கல்யாணம், அது ரொம்ப பேசப்பட்டது. என்ன கல்யாணம், எங்கே நடந்தது? இது வந்து பஸ்தாவாடா அப்படின்ற ஒரு கிராமம். இது வந்து ஹக்கேரி தாலுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பலகாவி டிஸ்ட்ரிக்டில் கர்நாடகாவில் ஒரு திருமணம். ஹிந்து முறைப்படி சோமசேகர் பூஜேரி அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கும் பூனம் அப்படின்ற ஒரு பெண்ணுக்கும் நடந்த திருமணம் ரொம்ப பேசப்பட்டது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, மெஹபூப் ஹசன் நைக்வாடி அப்படின்னு ஒருத்தர், இவர் வந்து KSRTCயில், அதாவது கர்நாடகா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இவருடைய மனைவி வந்து நூர்ஜஹான். இவங்களுக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து ஆக்சிடென்ட்டுன்னு சொல்கிறாங்க. என்ன எப்படி மரணம்னு தெரியல. திடீர்னு ரெண்டு பேரும், அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்து போய்ட்றாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒன்று வந்து சோமசேகர் பூஜாரின்றவர், அடுத்தது இன்னொரு பையன் ஒன்று இருக்குது, வசந்த் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பையன். சோமசேகருக்கு 4 வயசு, வசந்துக்கு 2 வயசு இருக்கும்போது இவங்க இறந்து போயிடுறாங்க ரெண்டு பேரும். இந்த குழந்தைங்களை வந்து உடனே பாதுகாக்கிறதுக்கோ எடுத்து வளர்க்குறதுக்கோ அவங்களுக்கு அடுத்த சொந்தம்னு யாரும் இல்லை. அப்போ வந்து ஒரு மெஹபூப் ஹசன் வந்து முடிவு பண்ணுறாரு, இந்த குழந்தைங்கள நம்மளே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. இதில் என்ன பெஸ்ட்டு விஷயம் அப்படின்னா, இவருக்கு ஏற்கனவே 5 பையன் இருக்காங்க. அது இல்லாத இந்த 2 குழந்தைங்களையும் எடுத்து வளர்க்குறாரு அவர். அதே மாதிரி இது இந்து குழந்தைகள் அப்படின்றதுனால இவர் வந்து இவங்களை அடாப்ட் பண்ணி வளர்த்தால் கூட அவங்கள ஹிந்து முறைப்படி தான் வளர்க்குறாரு அவர். அது வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து எல்லாரும் மத மாற்றம், ஒரு மத துவேஷம், இதெல்லாம் இன்றைக்கி நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு இடத்துல ஒரு முஸ்லீமாக இருக்கிறவர் அவர் வந்து ஒரு ஹிந்துவாக இருக்கிற ஒரு குழந்தைய எடுக்கும் பொழுது அந்த குழந்தை ஹிந்துவாகவே வளரணும்னுட்டு அந்த 2 குழந்தையுமே ஹிந்துவாகவே வளர்க்குறாரு. ஸோ இப்போ ஒரு வயசு வந்த உடனே அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ அவரே பெண் தேடி பூனம் அப்படின்ற ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சி, இந்து பெண்ணை கண்டுபிடிச்சி அந்த என்ன பண்ணுறாங்க, அந்த கல்யாணம் கூட நல்ல ஹிந்து முறைப்படி நடக்கணும் அப்படின்றதுனால எல்லாரையும் கலந்து பேசி ஹிந்து வீர சைவ லிங்காயத் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முறைப்படி அவங்க அது அந்த முறையில் வந்தவங்கன்றதுனால அந்த முறைப்படி நிறைய ஹிந்துக்களெல்லாம் கலந்து பேசி அவங்க முறைப்படியே நடத்தி வச்சு எல்லாரையும் கிராண்டாக எல்லாரையும் இன்வைட் பண்ணி அந்த கல்யாணத்தை வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக நடத்தியிருக்காரு. அது வந்து இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தோம். கேரளாவில் வந்து இதே மாதிரி பக்கத்து வீட்டில் இறந்து போயிட்டு ஒரு பெண் குழந்தைய ஒரு முஸ்லீம் கப்பல் எடுத்து வளர்த்து அந்த பெண்ணுக்கு அதே மாதிரி இந்து பையனையே பார்த்து இந்து முறைப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு. இங்கேயும் இதே தான். அப்பா அம்மா ஸ்தானத்தில் இவங்க 2 பேரும் இருந்து அந்த ஹிந்து முறைப்படி எல்லாம் செய்து கொடுத்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஜாதி, மதம், இந்த இனம், இந்த வேறுபாடுகள் எல்லாம் இல்லாமல் ஒரு மனுஷன், ஒரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல ஒரு ஒரு இறந்து போனவங்க அவங்களுடைய குழந்தைங்களுக்கு இவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்திருக்காரு. இது வந்து ஒரு அழகான ஒரு அன்போட, ஒரு மத நல்லிணக்கத்தோட நடந்த ஒரு திருமணம். இது மாதிரி நிறைய நடக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இது வந்து உண்மையாக சொன்னால் இந்த ஜென்ரேஷனில் வந்து பழைய ஜென்ரேஷன்ஸ் மாதிரி அவங்க வந்து ஜாதி, மதம் இதெல்லாம் ரொம்ப பார்க்கறது கிடையாது. 2 பேருக்கு பிடிச்சு போயிருந்தால் அவங்க பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும் இப்போல்லாம் வந்து ஓப்பனாக தான் இருக்கிறாங்க, நல்லா தான் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் மாறாதவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் இப்படி ஒருத்தர் இப்படி ஒரு பையனை வளர்த்து இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருக்காருன்றது கேட்கும் பொழுதே நமக்கு இன்னும் நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க நம்ம கூட அப்படின்னு ரொம்ப நம்ம சந்தோஷத்தோட பெருமையோட சொல்ல தோணுது. ஸோ நான் மக்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், மனுஷங்க நல்ல மனுஷங்களாக இருக்காங்களா அப்படின்றத மட்டும் பாருங்கள். அவங்க வந்து என்ன ஜாதி, என்ன மதம், இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அவங்கவுங்க மதம் அவங்கவுங்களுக்கு, அவங்கவுங்க நம்பிக்கை அவங்கவுங்களுக்கு. அவங்க ஹிந்துவாக இருந்தாலும், கிறிஸ்டினாக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும், வேறு எந்த மதமாக இருந்தாலும் நமக்கு அதை பற்றி ஒருத்தரை வந்து ஒருத்தர் பழித்து பேச வேண்டாம் அப்படின்றது தான். இங்கே எல்லாருமே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் தான். உண்மையிலேயே எல்லாரும் சொல்கிற மாதிரி நமக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு பிளட்டு வேணும்னு கேட்கும்போது எல்லா பிளட்டும் தான் நமக்கு தராங்க. ஹிந்து பிளட்டு மட்டும், கிறிஸ்டியன் பிளட் மட்டும், முஸ்லீம் பிளட் மட்டும்னு யாரும் பார்த்து தர்றது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு வேற்றுமையை பார்க்காம இந்த மாதிரி திருமணங்களும் இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளும் நடக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.